சமூகம் விரும்பாத சுபாவங்கள். சோதனையோ வியாதியோ வந்தால் காரணம் காட்டி திட்டுவது. இது ஒரு அசாதாரண சுபாவம். உலகில் எல்லோரும் வெறுக்கப்படும் ஒன்று. பலருக்கு இந்த சுபாவம் உண்டு. யாருக்காவது குடும்பத்தில் சுகவீனம் ஏற்பட்டால் அதனால்தான், இதனால்தான் என்று அதனுடைய காரணங்களை அலசி ஆராய்ந்து, இல்லாவிட்டால் உருவாக்கி அதை வைத்து திட்டுவார்கள். சுகவீனம் அடைந்த குழந்தை சுகவீனத்தின் நிமித்தம் ஏற்படும் வலியை விட இவர்கள் திட்டுவது அதிகமாக வலிக்கும். சுகவீனம் வந்தவர்களுக்கு இப்படி திட்டுவது அதிக மன அழுத்தம், மனம் வருந்தத்தக்க செயலாக காணப்படுகின்றது. இவ்வாறு திட்டுபவருக்கு மனித புத்தியில் மிருக புத்தி கலந்து காணப்படும். கழுகு தன் குஞ்சு இறந்து கிடந்தாலும் அதை தின்னுமாம். குழந்தைகளுக்கு சுற்றுப்புற சூழ்நிலை, தண்ணீர், காற்று முதலியவை அசுத்தமாக இருப்பதால் அடிக்கடி ஜூரம், வயிற்றுப்போக்கு போன்றவை உருவாகும். இது அந்த குழந்தை தற்காலம் வாழ்வதற்கேற்ற தடுப்பு சக்தி உருவாகவே வருகின்றது. இதை புரியாமல் விவேகமற்ற முறையில் வாழ் வாழ் என்று கத்துவது. தனக்கு ஏதாவது வந்தால் மற்றவர்களை காரணம் காட்டுவது அல்லது ஏதேனும் ஒரு காரணத்தை சொல்லி தட்டிக் கழிப்பார்கள். இது குடும்பங்களில்தான் அதிகம் இருக்கும். தகப்பனோ அல்லது தாயோ அல்லது இருவரும் சேர்ந்தே குழந்தையை திட்டுவார்கள். அவர்களுக்கு சிறு பிராயத்தில் என்ன என்ன வியாதிகள் வந்தது என்பதற்கு சாட்சியில்லை. குழந்தைகளுக்கு ஏதேனும் சுகவீனம் வந்தால் அரவணைத்து அன்புடன் மருந்துகள் கொடுத்து, இது சீக்கிரம் குணமாகும், பயப்படாதே, நாங்கள் உன்னுடன் இருக்கிறோம் என்று ஆறுதல் வார்த்தை சொன்னால் வியாதி வெகு விரைவில் குணமாகும். குழந்தையும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவரின் தகப்பனார் எதற்கெடுத்தாலும் தான் இந்தியாவின் முப்படைக்கும் அதிபதி என்று நினைத்து தண்டனை கொடுப்பாராம். பிள்ளைகள் ஒரு குறும்பு செய்தால் தண்டனை, பிள்ளைகள் ஒரு மூலையில் சும்மா உட்கார்ந்து இருந்தால் அவன் நல்ல பிள்ளை என நினைப்பு. ஒரு சமயம் என் நண்பர் சிறு வயதில் கால் இடறி கீழே விழுந்து விட்டாராம். உடனே அருகில் நின்ற அவர் தகப்பனார், ஏன் விழுந்தாய், பார்த்து நடக்கக்கூடாதா என்று முதுகில் ஒரு அறை விட்டாராம். கீழே விழுந்த அடியை விட அவர் தகப்பனார் அறைந்த வலியே அதிகமாக இருந்ததாம். இவ்வாறு மற்றவர்களின் உணர்ச்சியை புரிந்து கொள்ளாதவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த கொச்சைத்தனமான கொடிய சுபாவம் தனக்கு இருக்கிறது என்று கண்டு கொண்டால் அதை மாற்ற முயற்சிக்கலாம். அன்பை கையாளாதவர்கள் மதியினர்.